அன்றில் அவனோ. அத்தியாயம் மூன்று. காலை நேரம் வயலுக்கு செல்வதற்கு கிளம்பி நேற்று மீதமான சோற்றை தண்ணீர் ஊற்றி உணவறிந்து கொண்டிருந்தார் பரமமூர்த்தி தாத்தா. எட்டு மணி இருக்கும். அப்போது போர்வையை விலக்கி சோம்பல் முறித்தவாறு எழுந்தாள் தமிழினி. தாத்தா காஃபி போட்டையா? கொட்டாவி விட கங்குல கிடக்கு, சூடாதான் இருக்கும், ஊத்தி குடித்தா உரம் வதைக்க வேண்டியது இருக்கு, வெயில் வர்றதுக்குள்ள வெள்ளன போறேன். நானும் வர்றேன். நீ எதுக்கு தான் வீட்டுல இரு, டிவிய பாத்துட்டு. உண்டவாறே பேச புற ஏற துரத்தினார். என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னேல, உனக்கு இது தேவைதான் கூறியவாறு அருகில் வந்தவளின் கரங்கள் தண்ணீரை எடுத்து கொடுத்து தட்டி கொடுத்தது. உனக்கு சோறாக்கி மொட்டை குழம்பு வச்சிருக்கேன், பாத்திரத்தை திறந்து போட்டுறாத, பூனை வந்துரும், சரியாத்தா? உண்டு முடித்து இளமுயல ஆணையில் தொங்கிய சட்டைப்பையிலிருந்து கைபேசி ஓசை எழுப்பியது. யாருன்னு பார்த்தா. நீ போய் உரத்த அள்ளு தாத்தா, நான் பாக்குறேன் கூறியவளோ அங்கு சென்று எடுக்க அதில் திருத்தணி என்ற பெயர் ஒலித்தது. தாத்தா மாமா தான் கூப்பிடுறாங்க கூறிவிட்டு அதனை எடுத்தால், ஹலோ மாமா இன்முகமாய் அழைக்க, உன் தாத்தா எங்க? எடுத்ததும் கோபமான குரல்தான். இதோ இருக்காங்களே மாமா, குடு அவர்கிட்ட பேசணும் என்றதும் சரி என்றவாறு தாத்தாவிடம் கொடுக்க அதனை வாங்கினார். என்னலே சொல்லு சீக்கிரம், உனக்கு என்கிட்ட பேசக்கூட நேரம் இல்லையோ? யாரு எனக்கா இல்ல உனக்காலே? சரி என்ன விஷயம்? நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உன்கிட்ட கேட்ட விஷயம் என்னாச்சு அது சொல்லுப்பா. இங்க பாருடா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் சொத்து எதையும் விற்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இத பத்தி நீ நீ கேட்டா பிள்ளை இல்லைன்னு முடிவு பண்ணிடுவேன். கோபத்தில் கத்தி வைத்து விட்டார். தாத்தாவின் கோபம் கண்டு குழம்பிய தமிழினி, என்னாச்சு தாத்தா, எதுக்கு மாமா கிட்ட கத்துறீங்க கேட்க, அவனுக்கு ஏதோ பணம் தேவைப்படுதான், ரோட்டு மேல இருக்கிற ரெண்டு ஏக்கர் பிஞ்சு விற்க சொல்றான், என்ன தைரியம் இருந்தா அப்படி கேப்பான். தாத்தா அது சும்மா தானே வேலி செடி முளைச்சு கிடக்கு, கொடுக்க வேண்டியதானே? அப்ப இருக்கிறதும் தெரியாதான், சொத்து மட்டும் வேணுமா? அவ இங்க வந்து எவ்வளவு வருஷமாச்சு சொல்லு? உனக்கு சடங்கு பண்ணும் போது வந்தது, அதுவும் அவ மட்டும்தான். உன் வயசை தாண்டி பேரன் பேத்திக இருக்காக, ஒரு நாளாவது தாத்தான்னு ஆசையா வந்திருக்காங்களா? நான் ஒருத்தன் இருக்கேன்னு கூட தெரியுமோ தெரியாதோ அதுகளுக்கு. அவனுக்கு என்னத்தான் குறை வச்சேன் இத்தனை நாள்? அவனுக்கு தான் கொட்டி கொட்டி கொடுத்தேன். எவ்வளவு பகட்டா வாழுறான். இப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டா உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? உன்னை எப்படித்தான் கரை சேர்ப்பேன்? மாமா நம்மளை பாத்துக்கிட மாட்டாங்களா தாத்தா? நீங்க இப்போ மாமாவுக்கு இடத்த கொடுக்கலனா இன்னும் அதிகமா கோவிச்சுக்குவோம், பேசாது. நமக்கு அவங்க மட்டும்தானே இருக்காங்க தாத்தா. இருந்தும் என்ன புண்ணியமா, அவன் என்னத்த சேர்த்தான்? போ போய் குளிச்சுட்டு நீ சாப்பிடு, நான் கிளம்புறேன் கூறியவரோ அதற்கு மேல் பேசாது தன் வேலையை பார்க்க சென்று விட்டார்.
மாமா பாவம் கஷ்டத்திலே இருப்பாக போல, இந்த தாத்தா ஏன் தான் இப்படி பண்ணுதோ நினைத்தவாறு பின்புறம் சென்றாள். வயலுக்கு செல்லும் வழியெல்லாம் பரமமூர்த்தியின் மனமோ குதித்தது. இத்தனை நாள் மகனுக்காக எத்தனை செய்திருக்கிறோம், அப்படி செய்ய போய்தானே உரிமையாய் வேணும் என்று கேட்கிறான். அவனுக்கு கொடுக்க வேண்டும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. தன்னை நம்பியே விவரமறியா பேத்தி ஒருத்தி இருக்கிறாளே நினைத்தவாறு செல்ல எதிரில் பட்டணிந்த பெண்களும் ஆண்களும் நடந்து சென்றனர். பொண்ணு லட்சணமா இருக்கு, படிப்பு தான் இல்ல, நகை முப்பது ஓனு போடுறேன்னு சொல்லியிருக்காங்களே பேசிக்கொண்டே செல்ல தன் பேத்தியை பற்றியும் நினைத்தார். நாட்கள் செல்ல சந்தோஷமாக தன் வாழ்க்கையை வண்ணங்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தாள் தமிழினி. பரமமூர்த்தி தம்பியின் மருமகள் காமாட்சி எதிர் வீட்டில் இருக்க அவ்வப்போது தமிழினிக்கு தெரிய வேண்டிய செய்ய வேண்டிய அனைத்தையும் சொல்லிக் கொடுப்பார். திருமண வயது வந்துவிட்டதை கூறியது அவர்தான். அந்த பெண்ணிடம் பேத்திக்கு வரன் பார்க்க சொல்ல அவரும் உடனே தொடங்கிவிட்டார். இதை அறியாத இன்னும் சிறிது நாட்களில் வரப்போகும் ரிசல்ட்டுக்காக தேர்ச்சி பெற்றுவிட வேண்டும் என்ற வேண்டுதலில் இருந்தாள் தமிழினி. அவர்கள் நினைத்தது போன்றே மெக்கானிக் கடை சொந்தமாக வைத்திருக்கும் வரன் ஒன்று வரவே பரமமூர்த்தியிடம் காமாட்சி சொல்ல அவரும் வர கூறினார். காலை வேளை வயலுக்கு போகாது வீட்டிலிருந்த தன் தாத்தாவினை வித்தியாசமாக கண்டாள். என்ன தாத்தா வீட்டிலே கிடக்க? ஆடிக்கொண்டே முன்னே வந்து கேட்க, அதுமா இன்னைக்கு கூற வந்தவர், அடியே என்னடி இது கோலா, வா முதல்ல என் கூட என்று அப்போது உள்ளே நுழைந்த காமாட்சி கூறி அறைக்கு அழைத்து சென்றார். நீ சலங்கானப்ப உனக்கு புடவை எடுத்து கொடுத்தாங்களே, அதெல்லாம் எங்க வச்சிருக்க? உள்ளே வந்து கேட்க, பெட்டியில தான் இருக்கு, எதுக்கு? உனக்கு கட்டத்தான், மாப்பிள்ளை முன்னாடி இப்படியா தாவணியோட போய் நிப்ப? கூறிக்கொண்டே அதனை தேடி எடுத்தார். மாப்பிள்ளையா? எனக்கா? எதுக்கு? புரியாது கேட்க, கூறு கெட்டவளே, பனிரெண்டு வரை படிச்சு எனத்த கத்துக்கிட்ட நீ? மாப்பிள்ளை எதுக்கு? உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கத்தான். என்னது கல்யாணமா? அத்தை எனக்கு இன்னும் இருபத்தெட்டு வயசு கூடி ஆகல, நான் படிக்கணும்ல. நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். ஆயிரம் வரை சொல்ல சொன்னா கூட தெரியாது. ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு பாடம் ஃபெயிலா தான் வர்ற. பொட்ட பிள்ளை காலம் போறதுக்குள்ள கல்யாணம் பண்ணி போனாதானே நல்லது. பேசியவாறு அவளுக்கு புடவையை கட்டிவிட நொடியில் முகமோ வாடினாள். என்னடி அமைதியாயிட்ட? மாப்பிள்ள சொந்தமா தொழில் பாக்குறாராம், சரியான வசதி, கட்டிட்டு போனா சொகுசா வாழலாம். வயசு கூட இருபத்தாறு தான், ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தானா, அதையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம் என்று தான் விசாரித்ததை பற்றி உரைக்க கேட்காதிருந்தாள். திருமணம் என்றால் என்ன என்பதை முழுதாக அறியவில்லை என்றாலுமே ஓரளவு தெரிந்தது. அவளின் மனதை பொறுத்தவரை நரகம் என்றே.
தன்னால் சுதந்திரமாக இருக்க முடியாது. தன் தாத்தாவினை விட்டு எங்கோ சென்று விடுவோம். தோழிகளை பார்க்க முடியாது. நினைத்த நேரம் சுத்த முடியாது. மாமியார் அதிகாரம் செய்வார், தன்னை கொடுமைப்படுத்துவார்கள் என்று அவள் பார்க்கும் படங்களில் வருவதையெல்லாம் நினைத்து நினைத்து கலங்கினாள். அத்தை, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். செய்தியில சொன்னாங்க பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் கல்யாணம் பண்ணணுமா, இல்ல போலீஸ் பிடிச்சிட்டு போயிருவாங்க. புத்தி கெட்டவளே, இது கிராமண்டி, அதெல்லாம் இங்க கணக்கு கிடையாது. நீ வாக்கப்பட்டு போற இடமும் நம்ம ஊர் மாதிரிதான், பழக்கப்பட்ட மாதிரிதான், நீ இருந்துக்கலாம். எனக்கு என்ன பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்தா நான் என்ன போலீஸா பிடிச்சிட்டு போனாங்க, ரெண்டு புள்ளைய பெத்துக்கிட்டு கிடக்கலாம் கூறியவாறு கூந்தலை பின்னலிட்டு கொண்டு வந்த பூவினை தலை நிறைய சூடிவிட்டார். பூ வச்சதும் பார்க்க அழகா மாறிட்டடி. என்னடி கருப்பா இருக்க, வெயில சுத்தாதுன்னா எங்க கேக்குற? எங்க அந்த பவுடரை வச்ச? அது அந்த மாடாக்குழியில கிடக்கு. என்னடி அங்க போட்டு வச்சிருக்க? பவுடர் போடுறதே இல்ல, அப்ப கருப்பாத்தான் இருப்பேன். திட்டியவாறு அதையும் எடுத்து போட்டுவிட ஒரு வழியாக அலங்கரித்து முடித்தார். இப்போதாண்டி லட்சணமா பொண்ணு மாதிரி இருக்க, இங்கேயே இரு, நான் வந்துடுறேன் கூறிய காமாட்சி வெளியே வர, என்ன மாமா இன்னுமா எட்டு மணி பஸ் வரல? வாசலில் காத்து கொண்டிருந்த பரமமூர்த்தியிடம் கேட்டவாறே வர அதே நேரம் அவர்களும் தெருவிற்குள் நுழைந்தனர். இதோ வந்துட்டாகமா என்றவரோ வேகமாய் சென்று இன்முகமாய் வரவேற்க காமாட்சியும் உடன் இருந்தார். உள்ளே அழைத்து வந்து கம்பளி விரிப்பில் பெண்கள் அமர ஆண்களோ இருக்கையில் அமர்ந்தனர். முதலில் அனைவருக்கும் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்க பேச்சு சத்தம் கேட்டு அறையிலே அமர்ந்திருந்தாள் தமிழினி. அனைவரும் பொதுவாக குடும்பத்தாரை பற்றி பேசிக் கொண்டிருக்க காஃபி போட்டு கொண்டு வந்த காமாட்சி நேராக அங்கிருந்த அறைக்கு சென்று தமிழினிடம் அதனை கொடுத்தார். இந்தா வா, வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுக்கணும், சிரிச்ச முகமா இருக்கணும் என்றவரோ மல்லிகையின் ஒற்றை சரத்தை மட்டும் எடுத்து முன்னே போட்டு வெளியே அழைத்து வந்தார். கொலுசலை ஓசை கேட்க அனைவரின் பார்வையும் அவளின் மீது இருக்கவே தயக்கத்தோடும் நடுக்கத்தோடும் நடந்து வந்தாள். சொந்தங்களோ அல்லது புதிதாக ஆட்கள் இதற்கு முன் யாரும் வந்ததில்லை. அவர்களிடம் பேசியது கூட இல்லை. ஊரில் இருக்கும் அனைவரும் பழக்கப்பட்டவர்களே. புதிதானவர்கள் என்ற எண்ணமே நடுங்கம் கொள்ள வைத்தது. வாமா வா, அமர்ந்திருந்த பெண்கள் உரைக்க, போயே எல்லாருக்கும் கொடு, மேல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு முதல்ல கொடு சரியா, மெல்ல கூறியதும் தலையாட்டலோடு அதனை அவர்களுக்கு கொடுத்தாள். அதன் பின் அந்த பெண்கள் கொண்டு வந்த பூவினையும் அவளின் கூந்தலில் படர்ந்த செடியை போல் வைத்துவிட, பாரம் தாங்காது தலையை கழட்டி தனியே வைத்து விடுவோமா என்றே எண்ணினாள். பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, பையனோட போட்டோ கொடுக்கறோம், ஜாதக பொருத்தம் எல்லாம் அமோகமா பொருந்திருக்கு கூறிய பெண் ஒருவர் கொடுக்க வாங்கி பார்த்தார் பரமமூர்த்தி.
உம் பொருத்தமா இருப்பாக பார்த்து உரைக்க, சரி அப்போ மத்ததை பத்தி பேசிடலாம். உங்க பேத்தி எங்க வீட்டுல குறவில்லாம வாழ்வா, அதுக்கு நாங்க பொறுப்பு. நல்ல நாள் பார்த்து தேதியை குறிச்சிடலாம். நகை இருபத்தஞ்சு பவுன் போட்டுருங்க, பையனுக்கு ஒரு மூணு பவுன்ல செயின் போட்டுருங்க, ரொக்கம் ஐம்பதாயிரம் கொடுத்துருங்க, சீர்வரிசை எல்லாம் முறைப்படி செஞ்சிருங்க என்கவே பரமமூர்த்தியின் இதயமோ நொடியில் கனத்தது. சொத்துக்களை வித்து செய்து விடலாம் தான் என்றாலும் மகன் எண்ணி கலக்கம் கொண்டார். மகனா பேத்தியா? மனமோ ஊஞ்சலாடியது. நேரம் செல்ல அனைத்தையும் பேசி முடித்து தகவல் சொல்லுமாறு அவர்கள் சென்றுவிட வழியனுப்பி வைத்து உள்ளே வந்த பரமமூர்த்தியோ யோசனையில் இருந்தார். மாமா, மாப்பிள்ளைக்கு பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையாம, அமைதியான குணமா, விட்டுறாதேக சொல்லிப்புட்டேன். சரி நான் வாரேன் கூறிய காமாட்சி சென்றுவிட நின்று கொண்டிருந்த பேத்தியை கண்டார். அம்மாடி உனக்கு கூற வர மாமா, அன்னைக்கு பணம் கேட்டச்சப்ப நீங்க தரமாட்டேன்னு சொன்னீங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து இவ்ளோ கேட்டும் என்னையும் கேட்டுட்டு போறாங்க, நீ குடுக்கணும்னு நினைக்கிறீல்ல? அப்படி மட்டும் நீ பண்ண நான் இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. என்னதா நீ இப்படி பேசுற? உன் ஒருத்திக்காகத்தானே தான் நான் உசுர பிடிச்சிட்டே இவ்வளவு நாளா இருக்கேன், அதுக்காக என்ன நீ அனுப்ப பாப்பியா? என்னக்கா இருந்தாலும் நிறுத்து தாத்தா, நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன், இல்லன்னு சொல்லல. ஆனா அதுக்கு மாமா கேட்டதை நீ செய்ய முதல்ல. நாளைக்கு நமக்குன்னா யார் வருவா? மாமா நமக்கு வேணும் தாத்தா. இங்க பாருமா, என்னக்கா இருந்தாலும் என்னோட சொத்து ரெண்டு பங்கு, அதுல ஒரு பங்கு வித்து உன் கல்யாணத்தை முடிக்கிறேன், இதுதான் என் முடிவு கூறிய பரமமூர்த்தி சென்றுவிட கவலையோடு அறைக்குள் நுழைந்தாள். அவள் அறியவில்லை என்று நினைத்திருந்த ஒரு விஷயத்தை அறிந்தே வைத்திருந்தாள் தமிழினி. அது தான் தத்தெடுத்து வளர்த்த பேத்தி என்று. வளரும் பருவம் விவரமறிந்த போது அன்னை தந்தை பற்றி கேட்க தன் மகளின் மகள் என்றே கூறி வளர்த்தார். ஊர்க்காரர்கள் கூற அப்படித்தான் அவளிடமும் கூறினார். இதுதான் உன் அன்னை என்று சிறு பெண் ஒருத்தியின் போட்டோ கார்டு மட்டும் காட்டினார். அவளும் அதையே நம்பிதான் வளர்ந்து வந்தாள். பருவ பெண் ஆன சில நாட்களில் திருத்தணியின் மூலம் உண்மை தெரிய வந்தது. ஒரு நாள் வயலில் தந்தை மகன் இருவரும் பேத்தி இல்லை என்ற நினைப்பில் வாக்குவாதத்தில் இருக்க அவள் அப்போது வந்ததை அவர்கள் அறியவில்லை. உங்களுக்கு எங்களை விட யாருக்கோ பிறந்த பொண்ணுனா தெரியாத அந்த குப்பை அவ்வளோ முக்கியமோ? முன்ன அடிக்கடி வீட்டுக்கு வருவீங்க, ஆனா இப்போ நீங்க வந்து எவ்வளவு வருஷமாச்சுப்பா, எங்களை பார்க்க வர்றதே இல்லப்பா. அவளை வளர்க்க போறேன்னு சொன்னதும் சரி, அவங்கள பெத்தவங்க வருவாங்கன்னு நினைச்சு உங்க முடிவுன்னு சொன்னேன். இப்ப அவளுக்காக நீங்க எங்களையே விட்டுட்டீங்களேப்பா. நீங்க இது வரைக்கும் வளர்த்தது போதும், அவளை எங்கேயாவது ஆசிரமா பார்த்து சேர்த்து விடுங்க சொல்லிட்டேன். அந்த பொண்ணு இருந்தா நான் இனி இந்த குடும்பத்தை எட்டி கூடி பார்க்க மாட்டேன், என் குடும்பத்தையும் கூட்டிட்டு வர மாட்டேன். முடிவோடு கூறியவர் சென்றுவிட நம்ப இயலாது நின்றிருந்தாள். தன் மாமா கூறியது உண்மையா? தான் யாரோவா? தன்னை தாத்தா குப்பையிலிருந்து எடுத்துதான் வந்தாரா? அப்படி என்றால் ஏன் அனைவரும் தன்னிடம் பொய் கூறினார்கள்?
மாமா அவரின் குடும்பத்தை அழைத்து வராததற்கு காரணம் நானா? தடையாக இருப்பதும் நானேதான். இப்போது என்ன செய்ய? எங்கேயும் தன்னால் செல்ல இயலாதே. விசும்பலோடு மௌனமாய் கரைந்தாள். அந்த நாட்களிலிருந்து இப்போது வரை அவர்களுக்கு குறுக்கே வராது இருந்தால், ஆனால் இன்றோ இப்போது என்ன செய்வது? தாத்தா தன்மேல் வைத்திருக்கும் பாசத்திற்கு தான் என்ன செய்ய முடியும்? தான் இருப்பதை பிடிக்காது என்ற போது தன்னுடைய திருமணத்தை நடத்த எவ்வாறு அனுமதிப்பார் மாமா? நினைக்கும் போதே யோசனை வர அதனை கரங்களில் எடுத்தாள். தான் அறிவில்லாது யோசித்து எடுத்த இந்த முடிவால் தான் தன் வாழ்க்கையே அழியப் போகிறது என்பதை. நன்றி.